இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது, இந்த வீடு கோண்டாவில் பகுதியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, இந்த வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குது, இந்த வீடு என்ன விலை அப்படி என்ன வேண்டலாம், இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய unka Nanban யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோ காணொளிகள் இந்த வீடியோ தளத்தில் போடப்பட்டிருக்குது. நேரடியாக உரிமையாளரோட தொடர்பு கொண்டு வேண்டக்கூடிய வீடுகள் காணிகள் நிறைய போடப்பட்டிருக்குது. உரிமையாளர்கிட்ட நேரடி தொலைபேசி இலக்கத்தோட போடப்பட்டிருக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இந்த தளத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு கிடக்குது. இப்போ யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். இந்த வீடு முதல்ல கோண்டாவில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கு பகுதியிலான் இருக்குது. கோண்டாவில் மேற்கு பகுதி அப்படின்னு சொன்னால் கோண்டாவில் உப்புமட சந்தியிலிருந்து 100 மீட்டர் தூரத்திலான் இருக்குது. பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதியிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் இருக்குது. உப்புமட சந்தியிலிருந்து கோண்டாவில் மேற்கு உப்புமட சந்தியிலிருந்து 100 மீட்டர் தூரத்திலையும் பிரதான வீதியிலிருந்து 50 மீட்டர் தூரத்திலையும் இந்த வீடு இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்கு கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் காணியினுடைய அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 பரப்பு காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கோண்டாவில் மேற்கு வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீடு என்ன வாசல் வீடு, எந்த பக்க வாசலில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 2 பரப்பு காணிக்கை அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டினுடைய 4 புறமும் மதில் கட்டப்பட்டிருக்குது. அதாவது 4 புறமும் மதிலால் சூழப்பட்ட இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. வீட்டுக்கு வெளியில் இருக்கிற பெரும்பான்மையான தகவல்களை பார்த்தோம். அடுத்தது வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். மொத்தம் 4 அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஹோல் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 ஹோல் இருக்குது. இன் ஹோல் ஒன்று இருக்குது, அவுட் ஹோல் ஒன்று இருக்குது, டபுள் ஹோல் இருக்குது. அதே நேரம் கிச்சனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிச்சன் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது 2 வசதிகளோட கட்டப்பட்டிருக்குது. அதாவது நார்மல் வெஸ்டர்ன் மாடலும் இருக்குது, நார்மல் மாடலும் இருக்குது. 2 அம்சங்களோடையும் இது கட்டப்பட்டிருக்கு. அதாவது நார்மல் குந்து சட்டி அப்படின்னு சொல்கிறதும் கிடக்குது, வெஸ்டர்ன் மாடல் கொமோட்டும் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறத பார்த்துட்டீங்க. இந்த வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு அவுட் பாத்ரூம் இருக்குது. வீட்டுக்கு வெளியிலையும் குளித்து கொள்ள முடியும். குளிக்கிறதுக்குரிய தொட்டி கட்டப்பட்டு அவுட் பாத்ரூம் உண்டு இந்த வீட்டுக்கு வெளியில இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறு வசதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த 2 பரப்பு காணிக்க குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது.
இந்த கோண்டாவில் மேற்கு பகுதி தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு அமைந்திருக்கிற பகுதி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த ரெண்டு பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு சம்பந்தப்பட்ட உள்ளார்ந்த தகவல்கள் பெரும்பாலும் பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டை சூழவுள்ள இந்த வீடு தவிர்ந்த ஏனைய இடங்களில் இருக்கிற பயன்தரு விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வாழை மரம், தென்னை மரம், அதே மாதிரி கமுக மரம், மாமரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சிறிய பயன்தரு மரங்கள் நடப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய அளவு திட்டத்தை தாண்டி ஏனைய பிரதேசங்களில் இந்த பயன்தரு சிறிய மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த கோண்டாவில் மேற்கு பகுதியில் உப்புமடை சந்தையிலிருந்து 100 மீட்டர் தூரத்திலையும் பிரதான வீதியிலிருந்து 50 மீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டினுடைய விலை விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விலை வந்து உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 3,85,00,000 ரூபா சொல்லினோம். இந்த வீட்டுக்கு யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய விலை இந்த 3,85,00,000 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்கள்கிட்ட விலையை கேட்டு இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த தொடர்பு இலக்கத்தை பார்ப்போம். இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்குது இந்த கண்டெக்ட் நம்பர். இந்த கண்டெக்ட் நம்பரோடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் இரண்டினூடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையாண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கள்ட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் நீங்களும் உங்களோட விளம்பரத்தை பதிவிட முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் விளம்பர தேவைகளுக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகிற தளம் தான். இந்த தளத்தினூடாக எந்த ஒரு காணியை வீட்டை வாங்குறீங்கன்றாலும் அதனுடைய உறுதியல் தோம்பலை செக் பண்ணுங்கோ. பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்கோ. எல்லா வீடியோலையும் சொல்கிறது இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. மீண்டும் நல்லொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.